ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. கார்த்திகை தீபம் சீரியலில் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடில் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்திகை தீபம் சீரியலில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் வந்து கார்த்தி வந்து எல்லா எல்லாமே வந்து நம்புற அளவுக்கு வந்து எல்லா ஒரு உண்மையை உடைக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்தி வந்து சிலையை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாரு. இன்னும் வரக்கூடிய எபிசோட்லாம் எப்படி வரும்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி வந்து ரொம்பவே வந்து தேடி அலைகிறார் அந்த சிலைக்காக. இன்னொரு பக்கம் ஊர் பஞ்சாயத்தில் இருக்க எல்லா தலைவரும் என்ன சொல்கிறாங்கன்னா, என் ஊர் மக்கள் எல்லா பேரும் கண்டிப்பாக வந்து இவ்வளோ நேரம் ஆகி வெயிட் பண்ண முடியாது, பஞ்சாயத்து ஒரு நாள் ஒரு தடவைக்கு வந்து எவ்வளோ தடவை வெயிட் பண்ணும், அது மட்டும் இல்லாமல் வந்து இவ்வளோ நேரங்காலம்லாம் வந்து வெயிட் பண்ணாது அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்தில் இருக்கவங்க தலைவர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி சொல்கிறாங்க, என் பேரன் கண்டிப்பாக வந்து கொண்டு வந்துடுவான், கண்டிப்பாக வந்து அவன் வந்து சொன்ன காரியத்தை வந்து கண்டிப்பாக செஞ்சிருவான், என் பேரன் வந்து கண்டிப்பாக வந்து கொண்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை பார்த்தா சாமுண்டீஸ்வரி என்ன ஓம் பேரனா அப்படின்னு சொல்லி அங்கேயே வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. ரேவதி என் பேத்தினா அவன் வந்து என் பேரன் தானே அப்படின்னு சொல்லும்போது சமாளிச்சிருவாங்க பாட்டி ஒரு பக்கம். இதுலேயும் பாட்டிக்கு எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். அப்போ வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, கண்டிப்பாக என் பேரன் வந்துடுவான், கொஞ்ச நேரம் பொறுத்துக்க, என் பேரன் வந்து எப்பயுமே வந்து நல்லபடியாக வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருவான், எல்லாத்தையுமே வந்து என் பேரன் வந்து சரியாக வந்து செஞ்சுருவான், இப்பயும் வந்து கால அவகாசம் கேட்டிருக்காளாம், கண்டிப்பாக வந்து இன்றைக்கெல்லாம் வந்து என் பேரன் வந்துடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து அந்த விருமையெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டிப்பாக வந்து உன் பேரன் வரும்போது வரட்டும், ஆனால் வந்து இப்போ நீ மண்ணுக்குள்ளே நிற்க போகிறது யாருன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து சாமுண்டீஸ்வரி வந்துட்டு என்னால் நிற்க முடியாது, நானும் அப்படி நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா வந்து நான் வந்து சிலையை திருடவே இல்லை, அப்படி திருடிருந்தா மட்டும்தானே நான் நிற்கணும், நான் தான் சிலையை திருடவே இல்லை திருடவே இல்லைன்னு சொல்லி சொல்கிறேன், ஆனால் வந்து நீங்கள் தான் வந்து ஊர்க்காரங்க தான் வந்து நான் தான் சிலையை திருடேன்னு சொல்லி சொல்கிறீங்க, இருந்தாலும் என் மாப்பிள்ளை வந்து சிலையை கொண்டு வந்துடுவார், அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி வந்து சா சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் வந்து ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. அப்போ வந்து அங்கே இருக்கவங்களே பிரசிடென்ட் மேடம் அப்படி இல்லை மேடம், எல்லாத்துக்குமே ஒரு இதுனா உங்களுக்கு ஒரு நியாயமா, எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் தான் மேடம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா பேரையும் வந்து நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பரமேஸ்வரி பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, சரி இதுக்கு மேலே வந்து என் பேரன் வருவான் கண்டிப்பாக வந்து, ஆனால் என் பேரன் வருவான், என் பேரன் வந்து என்னை காப்பாற்றுடுன்னு சொல்லிட்டு அந்த இது குழிக்குள்ளே வந்து வந்து இறங்கிடுவாங்க. குழிக்குள்ளே இறங்கி வந்து அவங்கள வந்து கரெக்டாக வந்து மூட போவாங்க. நம்ம கார்த்தி வந்து இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து போராடுவார். எதுக்கு மயில் வாகனத்துக்கான சூப்பரான கெட்டப்னு சொல்லி சொல்லலாம். மயில் வாகனத்துக்கு சூப்பர் கெட்டப் கொடுத்துருந்தாங்க. மயில் வாகனம் வந்து சூப்பராக வந்து கெட்டப் போட்டு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரவுடிகள்கிட்ட வந்து அந்த அந்த அதாவது பாஸ்கோடு எல்லாத்தையும் சொல்லி வந்து அந்த சிலையை வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாரு. கரெக்டாக வந்து எடுத்துகிட்டு திரும்பும்போது பார்த்தீங்கன்னா வந்து ரவுடி வந்து இல்லை இவன்கிட்ட சிலையை கொடுக்கக்கூடாது, இவன் போலியானவன் சொல்லி சொல்லுவாங்க. நம்ம கார்த்தி வந்து கரெக்டாக வந்து மயில் வாகனத்தை பிடிக்கும் போது வந்து கார்த்தி வந்து என்ட்ரி கொடுப்பாரு. கார்த்தி என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வந்து சிலையை தூக்கிட்டு வந்து வேகமாக வந்து வந்துடுவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மயில் வாகனம் என்ன கேட்குறோம், இதனால எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம சிலை நம்மளுக்கு கிடைச்சிருச்சு, நம்ம சாமி சிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லும் போது பார்த்தீங்கன்னா வந்து இங்கே கொண்டு வருவாங்க. இங்கேன்னு பார்த்து பாட்டியை வந்து அந்த குழிக்குள்ள வந்து இறங்கி இறங்க வச்சுருப்பாங்க. சாமுண்டீஸ்வரி அப்போ தான் மனசு கொஞ்சம் மாறுவாங்க. நீங்கள் ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை நான் பண்ணிக்கிறேன், நீ என் மருமகளுக்காக தான் நான் பண்ணுறேன், நான் வேறு யாருக்காகவும் பண்ணல, இல்லை நான் என் மருமகளுக்காக தானே பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சிலையை கொண்டு வந்து எல்லா ஊருக்காரங்க முன்னாடி வச்சு சாமுண்டீஸ்வரி வந்து இதுக்கு எல்லாமே காரணம் வந்து ம முத்துவேலு இவங்கன்னு சொல்லி ஓப்பனாக வந்து போட்டு உடைக்க போகிறாங்க நம்ம கார்த்தி. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.